ஏமாற்றங்களும் விரக்தியும் தான் தைரியத்தை உருவாக்கும். நம்ம ஒவ்வொருவருக்குள்ளேயுமே தைரியம், ஆற்றல், உறுதி இது எல்லாமே நம்மளுக்குள்ள ஒளிஞ்சிருக்கு. அது ஒரு கட்டத்துல தான் வெளிப்படும். அது எந்த மாதிரி சூழ்நிலைகள்ல வெளிப்படும் அப்படின்னா, நம்ம தொடர்ந்து ஏமாற்றங்களையும் விரக்திகளையும் சந்திக்கும் பொழுது நம்மளுக்குள்ள இருக்கிற ஆற்றலா அது வெளிப்படுது. அந்த ஆற்றல் வரும் பொழுது நம்மளையே நம்மளால தடுத்து நிறுத்த முடியாது. ஏமாற்றம் வரும் பொழுது தைரியம் பிறக்கும், மனம் உடைந்த இடத்தில் வலிமை மலரும். இதை பத்தி ஒரு சின்ன நிகழ்வை நம்ம பார்க்கலாம். அதாவது நான் ஸ்கூல் படிக்கும் பொழுது பேரண்ட்ஸ் கூட தான் இருந்தேன். எனக்கு என்ன தேவையோ அது எல்லாமே நிறைவு செஞ்சாங்க. தேவையான பாதுகாப்பு, அன்பு, பாசம் இது எல்லாமே அவங்ககிட்ட இருந்து கிடை கிடைச்சதுனால நான் கவலை இல்லாம வளர்ந்தேன். நம்ம எல்லாருமே அந்த சூழலை கடந்து தான் வந்திருப்போம். பட் காலேஜ் அப்படிங்கும் பொழுது ஒரு சின்ன தடுமாற்றம், பய உணர்வு இருந்துச்சு. உம் சந்திக்கக்கூடிய மனிதர்கள், புதிய மனிதர்கள், புதிய சூழ்நிலைகள், இதையெல்லாம் சந்திக்கும் பொழுது ஒரு அதிக பய உணர்வே இருந்துச்சு. அந்த நேரத்துல ஒரு மெச்சூரிட்டி அப்படிங்கிற ஒரு உணர்வு தேவைப்பட்டுச்சு. இந்த மெச்சூரிட்டிக்கு வர்றதுக்கு முன்னாடி இப்ப நினைச்சு பார்த்தாலும் நான் சிரிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நிகழ்வு நடந்துச்சு. அது என்னன்னா அந்த பய உணர்வு. அதாவது பஸ்ஸு ஏ ஸ்டெப் ஏறும் பொழுது பயம், இறங்கும் பொழுது பயம், கண்டக்டர்கிட்ட டிக்கெட் எடுக்க பயம். ஒரு இந்த மாதிரி சமயத்துல ஒரு நாள் நல்ல பசி எடுக்குது. முதல் முறையா தனியா ஹோட்டலுக்கு போய் சாப்பிடணுங்கிற ஒரு சுச்சுவேஷன் ஏற்படுது. ஹோட்டலுக்கும் போயாச்சு, பேரர் ஃபுட்டெல்லாம் ஐட்டம்ஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டாரு. அதை பார்க்கும் பொழுது ஒரு பய உணர்வு, தனியா சாப்பிட போறோம் அப்படிங்கிற பய உணர்வுல அதை எப்படி வகைப்படுத்தி சாப்பிடணுங்கிற அந்த மெச்சூர்டு கூட இல்லை, அந்த பய உணர்வு தான் வருது. அந்த நேரத்துல தயிருன்னு நினைச்சு பாயாசத்தை ஊத்தி சாப்பிட்டுட்டேன். சாப்பிடும் பொழுதுதான் தெரியுது, அது இனிக்கும் பொழுதுதான் அது பாயாசம்னு தெரியுது. அதை ஒமிட் பண்ணிட்டு போய் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு கிளம்பிடலாம் அப்படிங்கிற அந்த மெச்சூர்டு இல்லாம யாரு நம்மளை பார்த்துட்டு இருக்கிறாங்க, சிரிப்பாங்க, நம்மளை நோட் பண்ணிட்டு இருக்கிறாங்களாங்கிற பய உணர்வுல தயிருங்கிற மாதிரியே எல்லாத்துக்கும் தெரியாத மாதிரி சாப்பிட்டு இருக்கிறேன். அப்படி ஒரு பய உணர்வு இப்ப நினைச்சாலும் எனக்கு இப்படியெல்லாம் மெச்சூர்டு இல்லாம இருந்தமா அப்படின்னு சிரிப்பு வருது. பட் இப்ப இருக்கிற இந்த மன வலிமை, மன உறுதி, ஆஹ் தைரியம் இது எல்லாம் நம்மளுக்கு எப்படி வந்ததுன்னு யோசிச்சு பார்க்கும் பொழுது, சில காலங்களை கடக்கும் பொழுது இதுல ஏற்படுற தொடர்ந்த ஏமாற்றங்களும் விரக்திகளும் தான் நம்மளுக்கு உண்டான அந்த மன வலிமை, ஆற்றல், உறுதி இது எல்லாத்தையும் வெளிக்கொண்டு வந்திருக்குது அப்படிங்கிற உண்மை அப்ப என்னால கண்டுபிடிக்க முடிஞ்சது. ஸோ ஏமாற்றத்தை கண்டு யாரும் பயப்பட வேண்டாம். அதுதான் நம்மளை ஒரு உள்ளார்ந்த மனிதனா மாற்றுது. அப்ப ஏமாற்றத்தை கண்டு பயப்படாம அது கத்துக் கொடுக்குற பாடமா நம்ம ஒவ்வொருத்தரும் நினைச்சுக்கணும். Okay, thank you.